வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமல்நாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
கோட்டை நீதவான் நீதிமன்றத்திற்கு அருகில் இன்று உருவான பதட்ட நிலை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உயர்தர பரீட்சையின் சட்புள்ளி வெளியீடு. அச்சுறுத்தல்கள் மூலம் அரசாங்கம் எதிர்க்கட்சியை அழிக்க முயற்சிக்கிறது சஜித். சுங்கத்துறையின் புதிய பணிப்பாளர் நாயகம் நியமனம்.
தொடர்பான இலங்கை செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கைது விவகாரம் தொடர்பில் இன்றைய தினம் கொழும்பில் ஒன்று திரண்டுள்ள ரணில் ஆதரவாளர்களால் பாரிய எதிர்ப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது அனுர ஹோஹோம் என்ற கூச்சல்களோடு ஒன்று திரண்டுள்ளவர்கள் தங்களது எதிர்ப்பினை வெளியிட்டுள்ளனர். மேலும் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையிலான குழுவினரும் கொழும்பில் ஒன்று திரண்டு எதிர்ப்பு போராட்டத்தை மேற்கொண்டனர். மேலும் கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றம், கொழும்பு தேசிய வைத்தியசாலை, ஜனாதிபதி செயலகம் மற்றும் பெலவத்த ஜேவிபியின் தலைமை காரியாலயம் உள்ளிட்ட பகுதிகளில் தீவிர பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டது. எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து பாரிய அளவில் எதிர்ப்புகளை வெளியிடலாம் என்ற நிலையில் இவ்வாறு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை பெறுபவர்களின் அடிப்படையில் பல்கலைக்கழக அனுமதிக்கான சட் புள்ளிகளை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ளது. இதன்படி இந்த ஆண்டு வெளியிடப்பட்டுள்ள உயர்தர பரீட்சை பெறுபவர்களுக்கு அமைய நாற்பத்தி இரண்டாயிரத்து நூற்று எழுபத்தி இரண்டு பேர் பல்கலைக்கழகங்களுக்கு தகுதி பெற்றுள்ளனர். இந்த வருடம் தொண்ணூறாயிரத்து அறுநூற்று எழுபது பேர் பல்கலைக்கழக அனுமதிகளுக்காக விண்ணப்பித்திருந்தனர். இதன்படி கலைப்பிரிவுக்கு பதினோராயிரத்து எழுநூற்று பதினேழு பேர் தகுதி பெற்றுள்ளதாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அச்சுறுத்தல்கள் மற்றும் அடக்குமுறைகள் மூலம் எதிர்க்கட்சியை அழிக்க ஏராளமான திட்டங்கள் நடந்து வருகின்றன. இந்த அச்சுறுத்தல்கள், அடக்குமுறைகள், பயமுறுத்தல்களுக்கு நாம் ஒருபோதும் அஞ்ச போவதில்லை. எந்த ஒரு சவாலையும் எதிர்கொண்டு ஜனநாயகத்தை பாதுகாக்கும் நோக்கத்துடன் ஜனநாயகத்தை இல்லாதொழிக்க எடுக்கும் சகல முயற்சிகளையும் முறியடிக்க மக்களுடன் ஒன்றிணைந்து வலுவான தலைமைத்துவத்தையும் வழிகாட்டுதலையும் பெற்றுத் தருவோம் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை இன்று சந்தித்து நலம் விசாரித்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், குடிமக்களாக நமக்கு ஜனநாயக உரிமைகள், பேச்சு சுதந்திரம், கருத்து சுதந்திரம் மற்றும் அரசியலில் ஈடுபடும் சுதந்திரம் என்பன காணப்படுகின்றன.
இந்த அச்சுறுத்தும் நடவடிக்கைகளை எதிர்த்து உறுதியாக நின்று நாட்டிற்காக நல்லதொரு நோக்கத்திற்காக அனைவரும் அணிதிரளுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இந்த நோக்கத்திற்காக பெற்றுத்தர முடியுமான உயர்ந்தபட்ச பாதுகாப்பையும் பக்க பலத்தையும் நாம் பெற்றுத் தருவோம். மக்களின் அடிப்படை உரிமைகளை பாதுகாக்க எதிர்க்கட்சி பூரண ஆதரவை பெற்றுத்தரும். அவ்வாறே அடக்குமுறை அச்சுறுத்தல்களுக்கு எதிராகவும் ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்காகவும் நாம் அணிதிரள்வோம். இதற்கு தேவையான தலைமைத்துவத்தை வழங்குவோம். சட்டத்தை மதித்து நீதியை நிலைநாட்டும் செயற்பாட்டை பாதுகாத்து நீதிமன்ற சுதந்திரத்திற்காக வேண்டி நாம் முன்னிற்போம். அடக்குமுறைகள் மூலம் அரசாங்கம் தனது எதிரிகளை வேட்டையாடும் முயற்சிக்கு நாம் இடமளியோம். நாட்டு மக்களே அரசாங்கங்கள் வருவதையும் போவதையும் தீர்மானிப்பவர்கள். இன்று வேலையில்லா போக்கு அதிகரித்துள்ளது, பணவீக்கம் அதிகரித்துள்ளது. மக்கள் படும் துயரங்களுக்கு மத்தியில் நாம் எதிர்க்கட்சியாக இருந்தாலும் அரசாங்கம் குறித்து திருப்தி அடைய முடியாது என தெரிவித்துள்ளார். இலங்கை சுங்கத்துறையின் புதிய பணிப்பாளர் நாயகமாக சீவலி அருக்கோட இன்று நியமிக்கப்பட்டுள்ளார். அதன்படி இலங்கை சுங்கத்துறையின் நாற்பத்தி ஐந்தாவது தலைவராக சீவலி அருக்கோட நியமிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு கிழக்கில் இருக்கும் புதைக்குழிகளுக்கு பொறுப்பு கூற வேண்டியவர்களே இன்று தமிழ் தேசிய பரப்பின் உரித்தாளர்கள் என கூறி கூட்டமைத்து போராடுகின்றனர். இது தமிழ் மக்களின் சாபக்கேடு என சட்டத்தரணி வி மணிவண்ணன் ஆதங்கம் வெளியிட்டுள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் இன்று ஊடக சந்திப்பை மேற்கொண்டு இவ்வாறு தெரிவித்த அவர்,
இல்லை, இந்த கைதையும் நான் உள்ளக பொறிமுறையையும் நான் ஒன்றாக பார்க்கவில்லை. நாங்கள் உள்ளக பொறிமுறை தொடர்பாக சொல்லுகின்ற விடயம் வேறு, இந்த கைதுகள் என்பது வேறு. ரணில் விக்ரமசிங்க மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி தொடர்பில் ஜேவிபிக்கு பல்வேறு முன்கற்பிதங்கள் அல்லது முன் முன்விரோதங்கள் இருக்கிறது உங்கள் எல்லோருக்கும் தெரியும். ஜேவிபி ஏற்கனவே பட்டலந்த படுகொலைக்கு ரணில் நேரடியாக தொடர்புடையவர் என்று குற்றஞ்சாட்டுகின்ற நிலையில் அவை தொடர்பான விசாரணைகளை முன்னெடுக்க முடியாத நிலையில், அதே போன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலே ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக வந்த பொழுது வந்த பின்னர் இந்த க ஆர்ப்பாட்டக்காரர்களை அடக்கிய விதம் தொடர்பிலும் ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிரான ஒரு மனநிலை ஜேவிபி ஆட்சியாளர்களுக்கு இருப்பது உங்கள் எல்லோருக்கும் தெரியும். ஆனால் இதிலே நாங்கள் பார்க்கக்கூடிய ஒரு விடயம் இருக்கிறது. ரணில் விக்ரமசிங்க மீது சுமத்தப்படக்கூடிய பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன. குறிப்பாக மிகப்பெரிய மோசடி என்று கருதப்படுகின்ற பிணை முறி தொடர்பான விவகாரங்கள் கூட இருக்கின்ற நிலையிலே அதை விடுத்து ஒரு சில்லறைத்தனமான ஒரு குற்றச்சாட்டு தான் இப்பொழுது ரணில் மீது முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது அவரை ஒன்றில் அவரை பழிவாங்க வேண்டும் என்ற நிலையில் செய்யப்பட்டிருக்கலாம், அல்லது தங்களுடைய வீழ்ந்து வருகின்ற செல்வாக்கை நிலைநிறுத்துவதற்காக உப்புச்சப்பில்லாத ஒரு குற்றச்சாட்டிலே ஒரு தலைவரை அவர்கள் கைது செய்திருக்கிறார்களா, என்கின்ற ஐயமும் மக்கள் மத்தியிலே இருக்கிறது. ஜேவிபி அரசாங்கத்தினுடைய செல்வாக்கு உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். அவர்களால் வழங்கப்பட்ட எந்த ஒரு வாக்குறுதிகளும் பொருளாதாரத்தை நிமிர்த்துவதற்காக நிறைவேற்றப்படவில்லை என்கின்ற ஆதங்கம், செல்வாக்கு அவர்களுக்கு சரிந்து வருகின்ற நிலைமை, இவற்றையெல்லாம் சீர்தூக்கி பார்க்கின்ற பொழுது ரணில் விக்ரமசிங்க ஒரு உப்புச்சப்பெற்ற வித விதமாக கைது செய்யப்பட்டமை, தாங்களும் ஏதோ ஊழலை ஒழிப்பதற்காக நடவடிக்கை எடுக்கின்றோம் என்று காட்டுவதற்காக உண்மையான பல ஊழல்வாதிகள், மிகப்பெரிய மோசடிகாரர்கள் அல்லது ராஜபக்சக்கள் இந்த நாட்டை மோசடி செய்தார்கள் அல்ல கொள்ளையடித்தார்கள் என்று சொல்லி அவர்களுக்கு எதிராக மக்களை அணிதிரட்டி போராட்டத்தினூடாக அவர்களை ஆட்சியிலிருந்து விலத்திய பின்னும் இன்று வரை அவர்கள் மீது எத்தகைய ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. ஆகவே இவற்றை பார்க்கின்ற பொழுது ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக எடுக்கப்பட்ட நடவடிக்கை ஒரு கண்துடைப்பு நடவடிக்கையாக இருக்கலாம். அதே நேரம் ரணில் இதற்கு இலக்கு வைக்கப்பட்டதற்கான காரணம் ரணில் மீது ஏற்கனவே இருக்கக்கூடிய காழ்ப்புணர்ச்சியாகவும் இருக்கலாம் என்பது என்னுடைய கருத்தாக இருக்கிறது. எது எவ்வாறாக இருந்தாலும், எத்தகைய தலைவர்களாக இருந்தாலும் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள், அதிலே மாற்று கருத்துக்கிடமில்லை. ஆனால் எங்களுடைய விவகாரம் என்பது வேறு. தமிழ் மக்கள் இதுவரை சொல்லி வருகின்ற குற்றச்சாட்டுகள் என்பது பாரதூரமானவை. ஒரு இன அழிப்பு தொடர்பான விசாரணையே தமிழ் மக்கள் நீண்ட காலமாக கோரிக்கொண்டிருக்கின்றோம். அவை தொடர்பிலே இந்த ஆட்சியாளர்கள் எந்த விதத்திலும் செவிசாய்க்கப் போவதும் இல்லை, கருத்தில் எடுக்கப் போவதும் இல்லை என்பதுதான் துரதிருஷ்டவசமான ஒரு விடயம்.
வடமராட்சி கிழக்கு சுண்டிக்குளம் பகுதியில் உடப்பு பகுதியைச் சேர்ந்த மைனர் சம்மாட்டியின் கரைவலை வாடியில் இன்று அதிகாலை கரவலை மீன்பிடி நடவடிக்கை இடம்பெற்றது. அண்மைய நாட்களாக நாட்டின் சில பகுதிகளில் காணப்படும் அசாதாரண காலநிலை வடமராட்சி கிழக்கு சுண்டிக்குளம் கடல் பகுதியிலும் நிலவியது. இதன்போது மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த இளைஞர் கடலின் அலையிலிருந்து படகை விடுவிப்பதற்கு முயன்ற போது அதே படகு அலையில் சிக்குண்டு குறித்த இளைஞன் மீது மோதியதில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் உயிரிழந்தவர் உடப்பு பகுதியைச் சேர்ந்த இருபத்தைந்து வயதுடைய சின்னத்தம்பி சசிதரன் என்று தெரிவிக்கப்படுகிறது. சடலம் நித்தியவட்டை வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் மருதங்கேணி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தொடர்பான உலக செய்திகள்.
ஆஸ்திரேலியாவின் மெல்பேர்னில் இரண்டு காவல்துறையினர் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளனர். இதனை விக்டோரியா மாநில ஆளுநர் உறுதிப்படுத்தியுள்ளார். அத்துடன் குறித்த துப்பாக்கி பிரயோகத்தில் மற்றும் ஒருவர் காயமடைந்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆஸ்திரேலிய விக்டோரியா மாநிலத்தில் உள்ள சிறிய நகரமான பொரேபன்காவில் இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. பாலியல் குற்றங்களுக்கான நீதிமன்ற உத்தரவை வழங்கச் சென்ற காவல்துறை அதிகாரிகள் மீதே இந்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. உலகின் கடுமையான துப்பாக்கி விதிமுறைகளை கொண்ட ஆஸ்திரேலியாவில் துப்பாக்கி குற்றம் ஒப்பீட்டளவில் அரிதான என்ற நிலையிலே இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. அமெரிக்காவில் சதை உண்ணும் ஒட்டுண்ணி தொற்று ஏற்பட்ட முதல் மனிதர் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. எல் சால்வடாரில் இருந்து அமெரிக்கா வந்த ஒரு நோயாளிக்கு நியூ வேர்ல்ட் ஸ்க்ரூவோம் மயாசிஸ் இருப்பது கண்டறியப்பட்டதாக தெரிய வந்துள்ளது. நியூ வேர்ல்ட் ஸ்க்ரூவோம் மயாசிஸ் என்பது ஒட்டுண்ணி ஈக்களால் ஏற்படும் ஈ லாவாக்கள் அல்லது புழுக்களின் ஒட்டுண்ணி தொற்று ஆகும். நியூ வேர்ல்ட் ஸ்க்ரூவோம் ஈ லாவாக்கள், அதாவது புழுக்கள், ஒரு உயிருள்ள விலங்குகளில் சதைக்குள் நுழையிடும் போது அவை விலங்குகளுக்கு ஆபத்தான சேதத்தை ஏற்படுத்துகின்றன என்று அமெரிக்க விவசாய திணைக்களம் தெரிவித்துள்ளது. கால்நடைகள், செல்லப்பிராணிகள், வனவிலங்குகள், எப்போதாவது பறவைகள் மற்றும் அரிதான சந்தர்ப்பங்களில் மக்களை பாதிக்கக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிருள்ள திசுக்களை உண்ணும் புழுக்கள் தென் அமெரிக்கா மற்றும் கரீபியன்ஸில் காணப்படுகின்றன. வடக்கில் அதன் பரவலை தடுக்கும் முயற்சிகள் இருந்த போதிலும் மெக்சிகோ உட்பட ஒவ்வொரு மத்திய அமெரிக்க நாட்டிலும் இந்த புழுக்கள் இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக மனிதர்களில் திறந்த காயம் உள்ளவர்கள், தொற்று நோயால் பாதிக்கப்பட்டுள்ளவர்கள் ஈக்கள் இருக்கும் பகுதிகளுக்கு சென்றாலோ அல்லது கிராமப்புறங்களில் கால்நடைகளை சுற்றி இருந்தாலோ அதிக ஆபத்து ஏற்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்து வருவது விளையாட்டு செய்தி. இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டிற்கான ஒருநாள் சர்வதேச கிண்ண கிரிக்கெட் தொடர் ஆப்பிரிக்க கண்டத்தில் நடைபெறும் என சர்வதேச கிரிக்கெட் சபை தெரிவித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஆப்பிரிக்காவினால் ஒரு நாள் சர்வதேச கிண்ண தொடர் நடத்தப்பட்டது. இந்த நிலையில் மீண்டும் இருபத்தி நான்கு வருடங்களுக்கு பின்னர் அங்கு சர்வதேச ஒருநாள் கிண்ண தொடர் நடைபெற உள்ளது. இதேவேளை ஆப்பிரிக்க கண்டம் என அறிவிக்கப்பட்டுள்ள போதிலும் தென் ஆப்பிரிக்காவிலேயே அதிக எண்ணிக்கையிலான போட்டிகள் நடைபெற உள்ளன. நாற்பத்தி நான்கு போட்டிகள் தென் ஆப்பிரிக்காவில் நடைபெற உள்ள நிலையில் மிகுதி பத்து போட்டிகள் நமீபியா மற்றும் சிம்பாப்வே ஆகிய ஆப்பிரிக்க நாடுகளில் நடைபெற உள்ளன. இத்துடன் எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.